தேசம் மீது நேசம் கொண்ட அனைத்து வேட்டுவ சமுதாய மக்களுக்கும் எம் வேட்டுவர் டிவியின் 78வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இன்று நாம் பாரத திருநாட்டின் 78வது சுதந்திர தின விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். லட்சக்கணக்கான உயிர் தியாகங்கள், வார்த்தையில் விவரிக்க இயலாத இழப்புகளை எதிர்கொண்டு பல ஆண்டுகால போராட்டங்களுக்கு பிறகு கொடுங்கோல் ஆங்கிலேய ஆட்சியின் சங்கிலியை உடைத்து 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி நம் பாரத தேசத்திற்கு சுதந்திரம் கிடைத்தது. இந்நாள் வெறும் சுமார் 100 வருஷங்களுக்கு முன்னாடி ஆங்கிலேயர்கிட்ட இருந்து சுதந்திரம் வாங்கினவங்களை நம்ம சுதந்திர போராட்ட வீரர்கள் அப்படின்னு சொல்றோம். ஆனா சுமார் 1000 வருஷங்களுக்கு முன்னாடியே எதிரிகள் கிட்ட இருந்தும் விலங்குகள் கிட்ட இருந்தும் மக்களை பாதுகாத்தவங்க எல்லாருமே சுதந்திர போராட்ட வீரர்கள் தான். அதுல முக்கியமானவர்களே நம்முடைய வேட்டுவர்கள் தான். அப்பேற்பட்ட நம்முடைய வேட்டுவ வீரர்களையும் வேட்டுவர் தியாகிகளையும் நாம போற்ற வேண்டாமா? அவங்கள பத்தி தெரிஞ்சுக்க வேண்டாமா? தெரிஞ்சுப்போம். நம் வேட்டுவர் டிவியின் சார்பா தெரிஞ்சுப்போம். வேட்டுவர் டிவி கடந்த 2-3 வருஷங்களாவே நம் சமுதாய மக்களுக்கு தேவையான அனைத்து வரலாற்று செய்திகளையும் எடுத்துச் சொல்றதுல நம் வேட்டுவர் டிவி மிகப்பெரிய பங்காற்றி வருது. நம் சமுதாயத்தை பத்தி நம் சமுதாய மக்களுக்கே தெரியாத பல விஷயங்களை எடுத்து சொல்றதுதான் இந்த வேட்டுவர் டிவியுடைய நோக்கமே. நம்முடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விடையா இருக்கிறதும் இந்த வேட்டுவர் டிவியே. இதுல ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் தகவல்களுமே ஒரு சிலருடைய கடின உழைப்பாலும் தேடுதலாலும் கிடைக்கிற தகவல்கள் தான். நம் சமுதாய முன்னோர்கள் நமக்காக செய்துவிட்டு போன தியாகங்கள் என்னென்ன, மற்ற சமுதாயத்தைச் சேர்ந்தவங்க நம்முடைய சமுதாயத்தை கீழே தள்ள துடிச்சிட்டு இருக்க அவங்க எல்லாருக்கும் நெத்தியடி பதிலா ஒவ்வொரு பதிவிலையும் நம்முடைய வரலாற்றை தேடுவதும் தான் இந்த வேட்டுவர் டிவியின் நோக்கமே. இன்னும் சொல்ல போனா நம்முடைய வரலாற்றையும் உண்மையையும் ஆதாரத்தோட எந்த ஒரு மாற்றமும் செய்யாம மக்களுக்கு கொடுக்கறதும் நம் வேட்டுவர் டிவியின் நோக்கம். இப்படி நம்முடைய வரலாற்றை பத்தி தோண்டி எடுத்துட்டு இருக்க நம்முடைய வேட்டுவர் டிவிய இத பத்தி தெரியாத மக்களுக்கு நம்முடைய சமுதாய மக்களே நிறைய பகிரணும்னு இந்த வேட்டுவர் டிவியின் சார்பா இந்த நன்னாள்ல நாங்க கேட்டுக்கிறோம். ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம் மட்டும் கிடையாது, வேட்டுவ மாவீரர்கள் தினமும் கூட. ஆமா, அவங்கதான் மனிதன் தோன்றிய காலத்திலிருந்து இதுவரைக்கும் மக்களை பாதுகாக்கிறதுக்காக மட்டுமே வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. இவங்களை போல இதுவரையிலும் யாருமே எங்கேயும் பாதுகாத்தது கிடையாது. வேட்டுவர் வேட்டுவர் அப்படின்னா அரசன், கடவுள், பாதுகாப்பவன், போர்த்தலைவன், இப்படி நிறைய விஷயங்களை சொல்லலாம். இது எல்லாமே சங்க காலத்திலிருந்தே சொல்லப்பட்டிருக்கு. 1100லிருந்தே கல்வெட்டுக்கள் நமக்கு நிறைய கிடைச்சிருக்கு. நடுகள் அப்படின்றதே வேட்டுவர்கள் உருவாக்கினதுதான். போர்ல உயிரிழந்தவங்களை நடுகளா உருவாக்கி கடவுளா வழிபட்டுட்டு வராங்க. அந்த வகையில அந்த கடவுளே வேட்டுவர்கள் தான். 2000 வருஷங்களுக்கு முன்னாடியே முதன் முதலா ஆடு மாடுகளை பழக்கி விவசாயம் செஞ்சு ஆடு மாடுகளையும் செல்வங்களா மாற்றியதும் இவ்வேட்டுவர்களே. வேட்டுவர்கள் வீரத்துல சிறந்தவங்க, உயிருக்கு அஞ்சாதவங்க, திறமையானவங்க. யாருக்கும் அஞ்சாம இருக்கிறதாலதான் வெட்ட வெட்ட தழைக்கும் குடியினர் வேட்டுவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. 10 பாகுபலியை விட 10 செங்கிஸ்கானை விடவும் சிறந்தவங்க நம் வேட்டுவர்கள். செங்கிஸ்கான் எதிரி அரசர்களை பயமுறுத்தி அதுக்கு பின்னாடி அவங்களோட போர் செஞ்சு வென்றவன். பயமே அறியாத வேட்டுவர்கள் செங்கிஸ்கான நேர்ல சந்திச்சா ஒரு நொடியில அழிச்சு உலக வரலாற்றையே மாத்தி இருப்பாங்க. உயிர் பயமே அறியாத வேட்டுவர்களுடைய புகழ நாம போற்ற வேண்டாமா? சுமார் 1000 வருடங்களுக்கு முன்னாடியே நம் வேட்டுவர்கள் எதிரிகளிடம் போராடி மக்களை காத்து தெய்வ வடிவாகவும் கல்வெட்டாகவும் மாறியிருக்காங்க. அந்த வகையில நம் வேட்டுவ சமுதாயத்தைச் சேர்ந்த முன்னோர்களும் தியாகிகள் தானே. அவர்களையும் இந்த நன்னாள்ல ஞாபகப்படுத்தி போற்றுவோம். நடுகள் அப்படின்னா என்ன? பண்டை தமிழகத்தின் கண் போர் வீரர்கள் போர்க்களத்துல இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய நினைவா கல்லெடுத்து அதை நட்டு வழிபடுறது மரபா இருந்தது. அதை தான் நம்ம நடுகள் அல்லது வீரக்கல் அப்படின்னு சொல்றோம். செப்பேடுகள் அப்படின்னு பார்த்தோம்னா கோசனம் கோட்டைக்கு உரிமை படைத்த வேட்டுவர்கள் ஆண்டிருக்காங்க. கோசனம் கோட்டையை எதிரிகள் தாக்கிய போது வேட்டுவருக்காக சான்றோர் குலத்தவரான தாழி சடைய மூப்பன் தலைமையில போரிட்டு அதுல வேட்டுவராசாக்கள் வெற்றி கண்டிருக்காங்க அப்படின்னு கோசனம் செப்பேட்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதோடைய ஆவணம் கோசனம் செப்பேடு, ஆய்வாளர் புலவர் சே ராசு அவர்கள். அடுத்து சுமார் 100 வருஷங்களுக்கு முன்னாடி சுதந்திர போராட்டத்துல ஈடுபட்ட தியாகிகளை பத்தியும் அவங்க நம்ம மக்களுக்காக செய்த தியாகங்களை பத்தியும் பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்க போற சுதந்திர போராட்ட தியாகி கல்வி தந்தை திரு KV Kaliappa Gounder. KVK ஐயா அப்படின்னு மக்களால அன்போடு அழைக்கப்படுற தியாகச்செம்மல் திரு KV Kaliappa Gounder அவர்கள் ஈரோடு மாவட்டம் புஞ்சை புளியம்பட்டிக்கு அருகாமையில் இருக்க காவிலிபாளையம் ஊராட்சிக்குட்பட்ட கோப்பம்பாளையம் அப்படிங்கிற ஊர்ல 1910ஆம் ஆண்டு ஜனவரி 25ஆம் நாள் திரு வெங்கடாச்சல கவுண்டர் மற்றும் திருமதி தாயம்மாள் அவர்களுக்கு மகனா பிறந்தாரு. இப்பகுதி மக்கள் அன்போட இவரை கோப்பம்பாளையம் தம்பி கவுண்டர் அப்படின்னு அழைப்பாங்க. இவர் பூலுவ வேட்டுவ கவுண்டர் குலத்தை சேர்ந்தவர். இவங்களுடைய குலதெய்வம் கெஞ்சனூர் அம்மன் கோவில்.
இவர் தன் இளமை பருவம் முதலே இந்திய தேச விடுதலைக்காகவும் ஆங்கிலேயரை விரட்டி அடிக்கணும் அப்படின்ற எண்ணத்தை முழு மூச்சா கொண்டும் பக்கத்துல இருக்கிற கிராம மக்களை ஒண்ணு திரட்டி விடுதலையின் முக்கியத்துவத்தை பத்தியும் நாடு பயன்பெறும் விதத்தை பத்தியும் எடுத்து சொல்லியிருக்காரு. நாடு விடுதலை அடைஞ்சதுக்கு அப்புறமா இவர் இந்திய விடுதலை போராட்ட தியாகியாகவும் கௌரவிக்கப்பட்டிருக்காரு. இந்தியா சுதந்திரம் பெற்றதுக்கு அப்புறமா கட்டப்பட்ட முதல் அணை பவானிசாகர் அணை. இந்த அணை கட்டும் பணியானது 1948 ஆரம்பிச்சு 1955 நிறைவு பெற்று 1956வது வருஷம் நீர்ப்பாசனத்துக்காக திறக்கப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்துல இவர் ஜில்லா போர்டு மெம்பராகவும் இருந்திருக்காரு. பவானி நதி நீரை தேக்குவதின் மூலமா சுமார் 2 லட்சம் ஏக்கர் பாசன வசதி பெறும் அப்படின்னு தன்னுடைய ஆலோசனைய திரு KV Kaliappa counter அவர்கள் முன்னிறுத்தினாரு. 1947வது வருஷம் முதலமைச்சராய் இருந்த OP Ramasamy Reddiar ஆட்சி காலத்துல கீழ்பவானி திட்டக்குழு உருவாக்கப்பட்டுச்சு. இந்த குழுவுல KVK ஐயா அவர்கள் முதன்மை பங்காற்றி இருக்காரு. நாடு விடுதலைக்கு அப்புறமா காமராசருடைய அன்பு தொண்டரா கல்வி பணிய கிராம மக்களுக்கு கொடுக்கறதுல தீவிரம் காட்டி நிலக்கொடை மற்றும் பொருட்கொடை வழங்கி துவக்க கல்வி மற்றும் உயர்நிலை கல்வி வளர்ச்சிக்கு அடிக்கோலியிருக்காரு. இவர் தன்னுடைய சொத்துக்களை கல்வி சேவைக்காகவும் கொடையா கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம தன்னுடைய சேமிப்பு தொகையையும் பள்ளி கட்டிடம் கட்ட செலவழிச்சிருக்காரு. பள்ளிக்கூடம் இல்லாத ஊர்கள்ல ஓராசிரியர் பள்ளிகளை நிறுவினாரு. இதனால இவர் கல்வி தந்தை KV Kaliappa counter ஐயா அப்படின்னு எல்லாராலையும் அன்போடு அழைக்கப்படுவாரு. இதனால அரசு பள்ளிக்கு KVK ஐயாவுடைய பெயரையே வச்சு அப்பள்ளியில KV Kaliappa counter ஐயாவுக்கு சிலை அமைச்சு மணிமண்டபமும் அமைச்சிருக்காங்க. பூமிதான இயக்க தலைவர் வினோபாஜியை தன் வீட்டிற்கே வர வச்சு தன் சொத்துக்களை எல்லாம் தானமா வழங்கிய கொடை வள்ளல், கொங்கு நாட்டு காந்தி மற்றும் காமராசரின் அன்பு தம்பி அப்படின்னு எல்லாராலையும் போற்றி வணங்கப்பட்ட இவர் 1970 ஆகஸ்ட் 16ஆம் தேதி இயற்கை எய்தினாரு. பவானிசாகர் அணை அமைய முக்கிய பங்காற்றிய KVK ஐயாவை போற்றும் வகையில பவானிசாகர் அணை பூங்கா வளாகத்திலேயே KVK ஐயா அவர்களுக்கு சிலை அமைச்சு மரியாதை செய்யணும் அப்படின்னு இப்பதிவின் மூலமா வேட்டுவர் டிவியின் சார்பாக நாம் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த வேட்டுவகுல சுதந்திர போராட்ட வீரர் திரு கா முத்துச்சாமி அவர்கள். இவர் ஜூலை 1ஆம் தேதி 1919வது வருஷம் பிறந்தார். இவருடைய சொந்த ஊர் ஈரோடு மாவட்டத்தில் இருக்க கரட்டாம்பாளையம். இவருடைய மனைவி திருமதி மு கமலம் அவர்கள். இவருக்கு 2 மகன்களும் ஒரு மகளும் இருக்காங்க. மு பெரியசாமி மற்றும் திரு மு நாகராஜ். இவருடைய மகள் பெயர் திருமதி மு புஷ்பவல்லி. ஹையர் கிரேட் ஆசிரியர் பயிற்சி பெற்ற திரு க முத்துச்சாமி அவர்கள் திருச்சி ஜில்லா போர்டு தொடக்கப்பள்ளி ஆசிரியரா மிக சிறப்பா பணிபுரிஞ்சிருக்காரு. 1942 ஆகஸ்ட் மாதம் வெள்ளையனே வெளியேறு இயக்கம். அப்போ சுதந்திர கனல் நெஞ்சில் கொழுந்துவிட்டு எரிய அந்நிய ஆதிக்கம், அடக்குமுறை, அராஜகத்தை எதிர்த்து உயிரையும் அரசு பணியையும் துச்சமாக மதிச்சு போராட்ட களத்துல இறங்கினாரு. அப்போ ஏழூர் பள்ளியில ஆசிரியரா பணிபுரிஞ்சிட்டு இருந்திருக்காரு. கரூர் மாவட்டம் புகழூர் ரயில் நிலையத்துல கடுமையான ரயில் மறியல் போராட்டத்திலையும் ஈடுபட்டார். உடனடியா கைது செய்யப்பட்டு ரிமாண்ட்ல வைக்கப்பட்டு கரூர் சப் ஜெயில ஒரு வாரமும், பின் திருச்சி சிறையில ஒரு மாதமும், அதுக்கப்புறமா வேலூர் வெஞ்சிறையில 2 மாதங்களும் வாடினார். மாங்குயில் பாடிடும் பூஞ்சோலை எம்மை மாட்ட நினைத்திடும் சிறைச்சாலை அப்படின்னு வீறு கொண்டு எழ ஆணவ அரசின் அடக்குமுறைக்கு இவர் கிஞ்சித்தும் அஞ்ச கிடையாது. சுதந்திர போராட்ட தாகம் மேலும் மேல் கூடியதே தவிர எல்லளவும் குறைய கிடையாது. சுதந்திர போராட்ட வீரரும் முன்னாள் தமிழ்நாடு கல்வி அமைச்சருமான திரு TS Avinashilingam Chettiar அவர்களோடு சேர்ந்து சிறைவாசமும் அனுபவிச்சாரு. இவருடைய எல்லா செயல்களையும் இவருடைய மனைவியாரான திருமதி கமலம் அவர்கள் பெரிதும் உறுதுணையா இருந்திருக்காங்க. கரூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் வெண்ணெய் மலையிலும், கரூர் மாவட்டம் புகழூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியிலும் நினைவு தூணோடு கூடிய கல்வெட்டும் இருக்கு. இது தமிழக அரசால சுதந்திர தின வெள்ளி விழா ஆண்டில் வைக்கப்பட்டது. கரூர் ஒன்றியம் பகுதிகளை சேர்ந்த 24 விடுதலை வீரர்கள் பெயர் பொறிக்கப்பட்டும் சிறப்பிக்கப்பட்டிருக்கு. அதுல திரு முத்துச்சாமி அவர்கள் பெயரும் பொறிக்கப்பட்டிருக்கு. இது அவருடைய தியாகத்தை வருங்கால சந்ததியினருக்கு எடுத்து செல்லும், எடுத்து சொல்லும். நாட்டுக்கு உழைத்த இந்த நல்லவருக்கு நன்றி சொல்லும் பொருட்டு 1980வது வருஷம் நவம்பர் 3ஆம் தேதியிலிருந்து சுதந்திர போராட்ட வீரர்களுக்கான ஓய்வூதியத்தை இவருடைய மனைவியாரான திருமதி கமலம் அவர்களுக்கு அவர் காலமாகிய 2009 வரைக்கும் அரசு வழங்கியும் அரசு சார்பான சுதந்திர தின விழா கொண்டாட்டத்தின் போது சிறப்பு செய்து வந்ததும் போற்றுதலுக்குரியதுன்னு சொல்லலாம். விடுதலை வீரர்கள் எப்பவுமே புதைக்கப்படுவது கிடையாது, விதைக்கப்படுகிறார்கள். ஆசிரிய பணியில அர்ப்பணிப்பு மனப்பான்மையோடு கடமையாற்றிய திரு முத்துச்சாமி அவர்கள் இப்பகுதி மக்களால பாசத்தோடு முத்துவாத்தியார் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இதோ முத்துச்சாமி ஐயா அவர்களுடைய குடும்ப புகைப்படம். அவருடைய மகனான நாகராஜனும் அவருடைய மகன் வழி பேரனுடைய புகைப்படம் இது. அடுத்து திரு ஆண்டமுத்து கவுண்டர் அவர்கள். செம்மலான திரு ஆண்டமுத்து கவுண்டர் அவர்கள் ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த தொன்மை வாய்ந்த குறிப்பு நாட்டு பரம்பரையில அப்புச்சிமார் அப்படின்ற ஊர்ல பிறந்தாரு. இவர் 1893வது வருடம் ஜூன் 16ஆம் தேதி திரு அழகப்ப கவுண்டர் அவர்களுக்கும் திருமதி பொன்னம்மாள் அவர்களுக்கும் மூத்த மகனா பிறந்தாரு. இவருக்கு 3 தம்பியரும் ஒரு தமக்கையரும் இருந்தாங்க. தொடக்க காலத்திலிருந்தே காந்தியடிகள் கிட்ட ரொம்பவும் ஈடுபாடும் பக்தியும் கொண்டிருந்திருக்காரு. காந்தியடிகளுடைய அகிம்சை கொள்கையை தீவிரமா பின்பற்றியதோட மட்டும் இல்லாம கோவில்கள்ல பலியிடும் புராதன வழக்கத்தையும் வன்மையா கண்டிச்சு துணிவோடு தடுத்து நிறுத்தி இருக்காரு.
எளிய கதராடை உடுத்தியதோடு ஏராளமான ராட்டைகளை செஞ்சு மக்களுக்கு கொடுத்து நூல் நூற்கவும் வச்சிருக்காரு. தன்னுடைய இல்லத்திலையும் தம் துணைவியாரோட அமர்ந்து தாமும் நூற்பதையே நோக்கமா கொண்டிருந்திருக்காரு. தென்னாப்பிரிக்காவுல காந்தியடிகள் சத்தியாகிரக போற துவங்கிய காலத்துல திரு ஆண்டமுத்து கவுண்டர் அவர்கள் அக்காலத்திலேயே 900 ரூபாய் நன்கொடைய அனுப்பி வச்சிருக்காரு. இந்த தொகை அந்த காலத்துல பெருந்தொகை அப்படிங்கிறது மட்டும் இல்லாம காலத்தால் செய்த உதவியாவும் காந்தியடிகளால நன்றியோட ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. 1937வது வருஷம் காந்தியடிகளை ஈரோடு புகைவண்டி நிலையத்துல சந்திச்சு தம் பெயரை சொன்னதோட மகாத்மா என் பழைய நண்பர் அப்படின்னு பக்கத்துல இருந்தவங்க கிட்ட நினைவு மலர அறிமுகப்படுத்தினாராம். சுதந்திர போராட்ட காலங்கள்ல ஐயா அவர்களுடைய இல்லம் பல தியாகிகளுக்கு புகலிடமா திகழ்ந்திருக்கு. பல அரசியல் தலைவர்களுடைய இடைத்தாங்கல் நிலையமாவும் இருந்திருக்கு. காங்கிரஸ் இயக்க தலைவர்களான திரு ராஜாஜி, திரு காமராஜர், திரு ஈவேரா, டாக்டர் சுப்பராயன், திரு ராமசாமி செட்டியார், திரு குமாரசாமி ராஜா, திரு PT Rajan போன்ற எண்ணற்ற பிரமுகர்களோட தொடர்பு கொண்டிருந்திருக்காரு. அந்த காலத்துல மது விலக்கையும் கதரையும் ஆதரிச்ச இவர் பேசாத மேடையே இல்லைன்னு சொல்லலாம். கோவையில திரு வினோபாவாவை சந்திச்சு பூமிதானம் செஞ்சதோடு மட்டும் இல்லாம தம்மை சார்ந்த பலரையும் ஊக்குவிச்சு பூமிதானம் செய்ய வச்சவர். முக்கியமா அப்பச்சிமார் மடத்துடைய தன்னிகரற்ற மடாதிபதியா திகழ்ந்தவர் தான் திரு ஆண்டமுத்து கவுண்டர் அவர்கள். அடுத்த சுதந்திர போராட்ட தியாகி புரவிப்பாளையம் ஜமீன்தாரான கோபண்ண மன்றடியார். பூலுவ வேட்டுவ குலத்தைச் சேர்ந்த இவர் கொங்கு மண்டலத்திலேயே ரொம்ப பெரிய ஜமீன்தாரா வாழ்ந்து வந்திருக்காரு. புரவிப்பாளையம் ஜமீன்தாரான சந்திர கோபண்ண மன்றடியார் அந்த மூவேந்தர்களுக்கே முடிசூட்டும் அளவு பெருமையானவங்களாவும் இருந்திருக்காரு. இவருடைய வீட்டுல மகாத்மா காந்தியடிகள் வந்து தங்கும் அளவுக்கு இவர் மகாத்மாவோடு நெருங்கிய தொடர்புல இருந்தவர். அக்காலத்திலேயே சுதந்திர போராட்டத்துக்காக மகாத்மா காந்தியடிகள் கிட்ட 1001 ரூபாய் கொடுத்தவர். இந்த ஜமீனை பத்தி சொல்லணும் அப்படின்னா பொள்ளாச்சியிலிருந்து 12 கிலோமீட்டர் தூரத்துல புரவிப்பாளையம் அப்படின்ற ஊர்ல தான் இந்த அரண்மனை இருக்குங்க. சுமார் 200ல இருந்து 300 வருஷம் பழமை வாய்ந்ததா இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. கோபண்ண மன்றடியார் தான் இந்த ஜமீனை ஆட்சி செய்த கடைசி மன்னரும் கூட. இவருடைய ஆட்சி காலத்துல 18 கிராமங்கள் இவருடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருந்ததாகவும் சொல்லப்படுது. இவருக்கு ஆண் வாரிசு இல்லாத காரணத்தால இவருக்கு பின்னாடி பிறந்த பெண் வாரிசு தான் இந்த ஜமீனை பராமரிச்சுட்டும் வராங்க. மேலும் இந்த ஜமீன்ல நிறைய தமிழ் மற்றும் மலையாள திரைப்படங்களும் எடுக்கப்பட்டிருக்கு. மகாத்மா காந்தியோட புரவிப்பாளையம் ஜமீன்தார் இருந்த புகைப்படம் இது. கர்ம வீரர் காமராஜரோடு ஜமீன்தார் இருந்த புகைப்படம் இது. அடுத்த சுதந்திர போராட்ட தியாகி மாரப்ப கவுண்டர். இவர் நேதாஜியின் INAவில பணிபுரிஞ்சிருக்காரு. இவர் 1950 காலகட்டங்கள்ல நேதாஜியோடைய இருந்திருக்கார்.
இவர் நேதாஜியோட இருந்த காலகட்டத்துல அவரோடு எடுத்த புகைப்படங்களும் இவர் பயன்படுத்திய ஒரு பைகளும் இப்ப வரைக்கும் அவங்க குடும்ப உறுப்பினரால பாதுகாக்கப்பட்டு வருது. இவர் மிலிட்ரியில இருக்கும்போது இவர் பயன்படுத்திய பையுடைய உயரம் 3 அடியிலிருந்து 4 அடி உயரம் இருக்கும் அப்படின்னும் 2 அடியிலிருந்து 3 அடி அகலத்துக்கு இருக்கும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. சுதந்திர போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதுல தன்னுடைய உயிரை நீத்த ஒவ்வொரு வீரர்களுடைய தலைமுடியிலிருந்து கால் நகம் வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் பொக்கிஷம் தானே நம்ம எல்லாருக்குமே. நேதாஜியுடைய விமான விபத்துக்கு அப்புறமா பிரிட்டன் படைகளால கைது செய்யப்பட்டு 3 மாதங்கள் அந்தமான் செல்லுலர் சிறையில அடைக்கப்பட்ட இவர் நாடு திரும்பினாரு. அதுக்கப்புறமா 1963வது வருஷம் உடல் நலம் இல்லாம காலமாயிட்டாரு. பிள்ளை வேட்டுவ குலத்தைச் சேர்ந்த நம் வேட்டுவ சமுதாயத்தைச் சேர்ந்த சுதந்திர போராட்ட தியாகியான மாரப்ப கவுண்டர் தன்னுடைய அக்கா மகளான பாவாயி அப்படின்றவங்களை திருமணம் செஞ்சிருக்காரு. இத்தம்பதிகளுக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் இருக்காங்க. மகனுடைய பெயர் செங்கோட்டையன். இவர் விவசாயம் செஞ்சுட்டு வராரு. இவர் மகளுடைய பெயர் மாராயி. ஆகஸ்ட் 15 இந்த தினம் சுதந்திர தினம் மட்டும் கிடையாது, நம் சமுதாயத்தைச் சேர்ந்த மக்களுக்கு வேட்டுவ மாவீரர்கள் தினமும் கூட. நம் வேட்டுவர்கள் அரசர்களாகவும் கடவுள்களாகவும் பாதுகாப்பவர்களாகவும் போர் தலைவர்களாகவும் இருந்திருக்காங்க. நடுகர்களை உருவாக்கியதும் கூட நம் வேட்டுவர்களே. அந்த காலத்திலேயே பல அணைகளை கட்டி அதை நீர் மேலாண்மையையும் செஞ்சிருக்காங்க. ஒரு மாபெரும் அணையை கட்டி நீர் மேலாண்மை செய்யப்படுது அப்படின்னா நம் வேட்டுவர்கள் எந்த அளவுக்கு மதிநுட்பத்தோட அக்காலத்துல இருந்திருப்பாங்க. மேலும் அக்காலத்துல புலவர்களுடைய பாடலுக்கு பரிசுகளும் கொடுத்திருக்காங்க. நூற்றுக்கணக்கான புலவர்களும் ஆயிரக்கணக்கான பாடல்களும் இருந்தாலும் கூட அதுல அத்தனை பாடல்களுக்கும் பரிசுகள் கிடைச்சிருக்கா அப்படின்னு கேட்டா நிச்சயமா கேள்விக்குறிதான். எந்த பாடல் சிறந்தது அப்படின்னு தேர்ந்தெடுத்துதான் நம் வேட்டுவர்கள் அப்புலவர்களுக்கு பரிசுகளை வாரி வாரி அள்ளி கொடுத்திருக்காங்க. அப்படி பரிசுகளை அள்ளி கொடுத்திருக்காங்க அப்படின்னா புலவர்கள் எழுதிய பாடலுடைய அர்த்தம் அவங்களுக்கு எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்கும், அந்த பாடல்ல கூட நம் வேட்டுவர்கள் எந்த அளவுக்கு மதிநுட்பத்தோட இருந்திருப்பாங்க. ஆணிரை கவர்தல், மீட்டல், இது எல்லாத்துலயும் நம் வேட்டுவர்கள் ஈடுபட்டிருக்காங்க. கால்நடைகளை வளர்த்ததோடு மட்டும் இல்லாம அதை அத்தனையுமே செல்வங்களா மாற்றியவர்களும் நம் வேட்டுவர்களே. நம் சமுதாயத்தை பத்தின தகவல்கள் நிறைய நிறைய கொட்டி கிடக்க அந்த அத்துணை தகவல்களுமே பலருடைய சதி செயல்களால வெளியில வராமலேயே இருக்கு. அந்த தகவல்களை கொஞ்சம் கொஞ்சமா சேகரிச்சு நம் சமுதாய மக்களுக்கு வழங்குவதே இவ்வேட்டுவர் டிவியுடைய நோக்கம். சிறுக சிறுக சேர்த்த ஒவ்வொரு தகவல்களையும் நம் வேட்டுவர் டிவியின் வாயிலா வார வாரம் நாம பதிவு செஞ்சுட்டு இருக்கோம். நம்ம பெற்றெடுத்த குழந்தைகளை நம்ம தானே சோறு போட்டு வளர்க்குறோம். அதே போல நம் சமுதாயத்தை பத்தின பெருமைகளையும் அருமைகளையும் நம் சமுதாய மக்களான நீங்கள் தான் வெளியில கொண்டு வரணும். அதுக்கு வார வாரம் பதிவிடுற ஒவ்வொரு பதிவையும் நம் சமுதாய மக்களுக்கு நீங்களாகிய மற்றவர்களுக்கு பகிரணும். வேட்டுவர்களை பத்தியும் நம் வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்தைச் சேர்ந்த முன்னோர்களை பத்தியும் வரலாற்று செய்திகளை பத்தியும் கடந்த 3 வருஷங்களா நம் வேட்டுவர் டிவியில ஒளிபரப்பப்பட்டு இருக்கோம். இது அத்தனையுமே வெறும் குறும்படங்கள் தாங்க. திரைப்பட பாணியில சொல்லணும்னா இது அத்தனையுமே வெறும் ட்ரெய்லர் தான். மெயின் பிக்சர் இனி வரும் காலங்கள்ல நிச்சயமா பதிவு செய்யப்படும். காலங்கள் பல போகலாம், தலைமுறையினர் அடுத்தடுத்து வாழை வாழையா வரலாம். ஆனா நம் வேட்டுவர் டிவியில பதிவு செய்யப்படுற ஒவ்வொரு தகவல்களும் அங்கேயே அப்படியே அடுத்த தலைமுறையினருக்கும் வருங்கால சந்ததியினருக்காகவும் காத்துக்கிட்டு இருக்கு. 100 வருஷங்களுக்கு முன்னாடி சுதந்திரத்துக்காக போராடினவங்க தியாகிகள் அப்படின்னா, சுமார் 1000 வருஷங்களுக்கு முன்னாடியே நம் சமுதாய மக்களுக்காக போர்கள் செஞ்சு வீர மரணம் அடைஞ்ச நம் வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்த மக்களும் தியாகிகள் தான். அப்படிப்பட்ட வீரர்களை நாம போற்ற வேண்டாமா? ஞாபகப்படுத்த வேண்டாமா? அவங்கள பத்தி பாட புத்தகங்களை கொண்டு வந்து அடுத்தடுத்த தலைமுறையினருக்கு தெரியப்படுத்த வேண்டாமா? இம்மாதிரியான போர் மரபு குடியினர்கள் தமிழ்நாட்டுல வாழ்ந்தாங்க. அவர்களுடைய சிறப்புகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க பாட புத்தகங்கள் மூலமா இவர்களை பற்றின நிறைய தகவல்களை கொண்டு வரணும். அதுக்கு தமிழக அரசு முயற்சி செய்யணும் அப்படின்னு மாண்புமிகு தமிழக முதல்வரான திரு மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு நம் வேட்டுவர் டிவியின் சார்பா தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். நம் சமுதாய மக்களுக்கு 78வது இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் மற்றும் வேட்டுவ மாவீரர்கள் தின நல்வாழ்த்துக்கள். இவங்களை தவிர இன்னும் பல புரட்சியாளர்கள் ஆங்கிலேயர் காலத்துல இருந்திருக்காங்க. பெருந்துறை தலைவர் சின்னான், நாமக்கல் தலைவர் அப்பாச்சி, இந்த 2 புரட்சியாளர்களுமே வேட்டுவர் சமுதாயத்தில இருந்ததா சொல்லப்படுது. அவர்களை பற்றி இனி வரும் வாரங்களில் நாம் பார்ப்போம்.